செம்பரம்பாக்கம் ஏரிக்கு நீர்வரத்தானது அதிகரித்துள்ளதாக அண்மை தகவல் வெளியாகி இருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் விஜயன் வழங்க கேட்கலாம். விஜயன், செம்பரம்பாக்கம் ஏரிக்கு நீர்வரத்து அதிகரித்திருக்கிறது, எவ்வளவு நீர்வரத்து அதிகரித்திருக்கிறது, விவரங்கள் என்ன?
வணக்கம் ராஜலட்சுமி. காஞ்சிபுரம் மாவட்டத்தில் நேற்று முதல் மழையானது அவ்வப்போது விட்டுவிட்டு பெய்து வருகிறது. இந்நிலையில் சென்னைக்கு குடிநீர் ஆதாரமாக விளங்கக்கூடிய செம்பரம்பாக்கம் ஏரியில் தற்போது நீர்வரத்தானது அதிகரித்து வருகிறது. அந்த வகையில் செம்பரம்பாக்கம் பகுதியில் மட்டும் கடந்த 24 மணி நேரத்தில் 72.40 மில்லிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. செம்பரம்பாக்கம் ஏரியின் மொத்த கொள்ளளவு தற்போது 24 அடி. தற்போது நீரின் இருப்பு 20.84 அடியாக உள்ளது. செம்பரம்பாக்கம் ஏரியில் மொத்தம் 3645 TMC தண்ணீரை தேக்கி வைக்க முடியும். தற்பொழுது தண்ணீரின் அளவு 2815 TMC உள்ளது. செம்பரம்பாக்கம் ஏரிக்கு நீர்வரத்தானது நேற்று காலை 796 கன அடியாக இருந்தது. கடந்த 24 மணி நேரத்தில் தற்போது 2170 கன அடியாக தற்போது வந்து கொண்டிருக்கிறது. நேற்றை விட செம்பரம்பாக்கம் ஏரிக்கு இன்று நீர்வரத்தானது 2000க்கும் மேற்பட்ட அளவு அதிகரித்துள்ளது. மேலும் செம்பரம்பாக்கம் ஏரியில் இருந்து குடிநீர் மற்றும் பிற தேவைகளுக்காக 195 கனஅடி நீர் தினமும் வெளியேற்றப்பட்டு வருகிறது. இந்நிலையில் செம்பரம்பாக்கம் ஏரியின் பாதுகாப்பு கருதி கூடுதலாக நேற்று மாலை 4 மணி அளவில் 100 கனஅடி நீர் திறக்கப்பட்டது. தற்போது செம்பரம்பாக்கம் ஏரியில் இருந்து 295 கனஅடி நீரானது வெளியேற்றப்பட்டு வருகிறது. தொடர்ந்து செம்பரம்பாக்கம் ஏரியின் நீர்மட்டத்தை பொதுப்பணித்துறை அதிகாரிகள் கண்காணித்து வருகின்றனர். அது மட்டுமின்றி செம்பரம்பாக்கம் அடுத்த ஏரியிலிருந்து நீர் வெளியேற்றப்படுவதால் குன்றத்தூர், சிறுகளத்தூர், திருமுடிவாக்கம் உள்ளிட்ட 10க்கும் மேற்பட்ட கிராமங்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கையும் விடப்பட்டுள்ளது. ராஜலட்சுமி.
வழங்கியதற்கு நன்றி விஜயன்.